சிவபிரானை வழிபடுவோம். சிவ சிவ. தேவாரம். நாதன் நம்மை ஆள்வான் என்று நவின்று ஏத்தி பாதம் பல நாள் பணியும் அடியார் தங்கள் மேல் ஏதம் தீர இருந்தான் வாலும் ஊர் போலும் வேதத்து ஒளியால் கிளி சொல் பயிலும் வெண்காடே. திருவாசகம். போது சேர் அயன் பொருகடல் கிடந்தோன் உந்தர ஆதிகண் நிற்க மற்று என்னை கோது மாட்டி நின் குறை கழல் காட்டி குறிகொள்க என்று நின் தொண்டரில் கூட்டாய் யாது செய்வது என்று இருந்த நன்மருந்தேன். அடியனேன் இடர்படுவதும் இனிதோ சீதவார் புனல் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. திருவிசைப்பா. துச்சான செய்திடினும் பொறுப்பரன்றே ஆள் உகப்பார் கச்சாலும் சிறு கதலி இலை வேம்பும் கரிகொள்வார் எச்சார்பும் இல்லாமை நீ அறிந்தும் எனது பணி நாச்சை காண் திருந்தில்லை நடம்பயிலும் நம்பானே. திருப்பல்லாண்டு. சேலும் கயலும் திளைக்கும் கண்ணார் இளம் கொங்கையில் செங்குங்குமம் போலும் பொடியணி மார்பிலங்கும் என்று புண்ணியர் போற்றி செய்ப்ப மாலும் அயனும் அறியா நெறி தந்து வந்து என் மனத்தகத்தே பாலும் அமுதமும் ஒத்து நின்றானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். ஆய செய்கையர் ஆயவராரணி நாயனார் திருப்பாதம் நவின்று உளார் பாய சீர்புனை பாண்டிமாதேவியார் மேய தொண்டுக்கு மெய்த்தொண்டராயினார்.
பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் திருமுறைகள் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவபுண்ணியம் ஆகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். சிவபிரானை வழிபடுவோம். சிவ சிவ. தேவாரம். நாதன் நம்மை ஆள்வான் என்று நவின்று ஏத்தி பாதம் பல